Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. நான் வந்து புரட்டாசி சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை வந்து நான் ஃபுல்லாகவே தளிகை போட்டு வந்து சாமி கும்பிட்டேன். நான் வந்து அதே மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் தளிகை போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் வந்து அப்படி செய்ய முடியல. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு தான் ஒவ்வொரு வாரமும் வந்து கும்பிடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து அவ்வளோ லீவ் எடுக்க முடியல அந்த சாட்டர்டே டைமில். அதனால் கடைசி வாரமாச்சும் பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஆனால் முதல் வாரமே வந்து நான் வந்து ஃபுல்லாகவே தளிகை போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். அதுவும் ஒரு திருப்தியாக தான் இருந்துச்சு. வீட்டில் வந்து நான் மட்டும் இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு நம்மளால் வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக இருக்காதுல்ல. அதனால இந்த மூணாவது சனிக்கிழமை பார்த்திங்கன்னா நான் வந்து சிம்பிளாக சக்கரை பொங்கல் செஞ்சு நல்லா சுவாமி ரூம் எல்லாமே வந்து சுத்தமாக தொடச்சி பூ பொட்டெல்லாம் வச்சுட்டு நல்லா நீட்டாக அலங்காரம் பண்ணிவிட்டு துளசி தீர்த்தமும் அந்த சக்கரை பொங்கலும் வச்சு அதுக்கப்புறம் மாவிளக்கு ஏற்றி நான் வந்து மனசார வேண்டி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். இதுவே எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஆனால் கடைசி சனிக்கிழமை வந்து ஃபுல்லாகவே தளிகை போட்டு எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி காலையில் தான் கம்ப்ளீட்டாக வந்து பூஜை ரூம் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி சாமி கும்பிடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டேன். முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால எதுவுமே செய்ய முடியல. அழகாக வந்து பூஜை ரூமில் இந்த மாதிரி காலையிலேயே நல்லா வந்து கோலம்லாம் போட்டு வச்சுக்கிட்டேன், தாமரையும் சங்கும் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே கூட வச்சுக்கிட்டேன். வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை, பிடிச்ச இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பூஜை ரூம். அதுக்கப்புறம் வந்து பிடிச்ச வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாசக்கால் இதெல்லாமே க்ளீன் பண்ணி அதில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணுறது, கோலம் போடுறது. அதுக்கப்புறம் பூஜை ரூம் சுத்தம் பண்ண சொன்னீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக கூட அந்த ரூம்லேயே உட்காந்து நான் சுத்தம் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். சின்ன வயசில் இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் அம்மா வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து தலைக்கு குளிப்பாட்டி விட்டுட்டு ட்ரெஸ்லாம் பண்ணி புது ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு நல்லா வந்து மேக்கப் பண்ணி அழகாக ரெடி பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, ஃபோட்டோ அதான் துடைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அதில் எண்ணெய் திரியெல்லாம் போட்டு வச்சு, அதாவது சுவாமி கும்பிடுறதுக்கு ரெடியாக பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளுமே நான் மட்டும்தான் பார்ப்பேன். அதனாலேயே என்னவோ எனக்கு வந்து அந்த வேலை அப்படியே வந்து ரொம்ப பிடிச்சும் போயிடுச்சு. செஞ்சு செஞ்சு அதில் வந்து எனக்கு வெறுப்பாகலை, அந்த வேலை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. அதனாலேயே வந்து இப்போ நான் வந்து நமக்குன்னு ஒரு சொந்த வீடு எல்லாமே நமக்குன்னு ஒரு இடம் அப்படின்னு வரும்போது அதில் வந்து நம்ம இந்த இடம்லாம் நம்ம ரொம்ப சூப்பராக சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் ஒவ்வொன்றுமே வந்து வீட்டில் பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்துலையுமே நான் வந்து செட் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் மேலே வச்சு கீழே வந்து ஸ்டோரேஜ் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஃபஸ்ட்டு ஐடியா இருந்தது. நிறைய பேர் வந்து இப்போ எல்லோரும் அப்படி தான் வைக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து அப்படிலாம் வேண்டாம். எனக்கு கீழே உட்காந்து நான் வந்து மனசார கம்ப்ளீட்டாக வந்து சாமி கும்பிடணும், கீழே உட்காந்து தான் எல்லா வேலைகளும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி, நின்றுட்டு அவசர அவசரமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறது, விளக்கேற்றுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் மேடையே பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துட்டா அழகாக வந்து துடைக்கிறதுக்கும் அதில் அலங்காரம் பண்ணுறதுக்குமே ஒரு நிதானம் இருக்கும் நமக்கு. அதனால் உட்காந்து எல்லா வேலைகளும் செய்கிற மாதிரி தான் நான் வந்து பூஜை ரூமை கம்ப்ளீட்டாக நீட்டாக வந்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்காக இந்த மாதிரி வந்து நம்ம வாசப்படியில் ஃபுல்லாகவே அந்த ஒயிட்டு ரெட்டு கலந்த மாதிரி மஞ்சளும் இந்த 3 கலரும் கலந்த மாதிரி வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறோம். வீட்டுக்கு வரக்கூடியவங்களுடைய கண் திருஷ்டி வந்து நம்ம மேலே விழுகாமல் நேராக வந்து அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ட்ரன்ஸில் பண்ணி வைக்கும்போது அதில் பார்த்தாங்க அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டி விலகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சோம் அப்படின்னா அடிக்கடி வந்து அந்த சிக்காகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கோலம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து துளசி தண்ணீர்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து நம்ம சனிக்கிழமை விரதத்தில் கண்டிப்பாக அந்த துளசி தண்ணீர் இருக்கணும். நான் சொல்லியிருந்தேன்ல அந்த நடு வீடு, அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3வது வாரம் அப்படின்றதுனால நான் வந்து 3வதாக ஒரு நாமம் வந்து போட்டுட்டேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் அப்படியே கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்து அது பக்கத்து பக்கத்துலேயே போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் உருளியில் வந்து நான் எப்போவுமே பூஜை ரூமில் உருளியில் பூ வச்சு தான் வைப்பேன். அதனால் வந்து அதுவும் வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த அரளிப்பூலாம் இருந்துச்சு. அதனால் வந்து அதையுமே நான் குத்து விளக்குக்கு ஃபுல்லாகவே அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு தெரிஞ்ச வகையில் நாம் வந்து பூஜை ரூமை அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டையுமே சரி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு நாம் இந்த மாதிரி வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு அது ரொம்ப வந்து திருப்தியாக இருக்கும்.
ஃபுல்ஃபில்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா வந்து சக்கரை பொங்கல் வச்சு மாவிளக்கும் ஏற்றி நல்லா வந்து நான் பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. இந்த சனிக்கிழமை வந்து நிறைய பேர் வந்து மூணாவது சனிக்கிழமை தளிகை போட்டிருப்பீங்க. யாரெல்லாம் இன்றைக்கி வந்து சுவாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிம்பிளாக இந்த வாரம் சாமி கும்பிட்டாலும் சரி, எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த டே பார்த்திங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி சாம்பிராணி காமிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாசப்படியிலையும் நல்லா வந்து சாம்பிராணி காமிச்சிக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசப்படிக்கு சாம்பிராணி காட்டும்போது எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுக்கு யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு குக்கிங் பிடிக்குமா, இல்லை என்ன மாதிரி ஒர்க் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பூஜை ரூமில் பண்ணியிருந்த அலங்காரம், அதுக்கப்புறம் கோலம், அடுத்து வந்து வாசப்படியில் பண்ணியிருக்க அலங்காரம், இது எல்லாமே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.